Mahavatar Babaji வெப்பம், உடல் வெப்பம், கோப வெப்பம், வாழ்க்கை வெப்பம் பற்றி சொன்னது மிகவும் ஆழமான ஆன்மீக போதனையாகும். பாபாஜியின் அருள் போதனை, வெப்பத்தின் உண்மையான பொருள். பாபாஜி கூறுகிறார், உடலின் வெப்பம் உன்னை உயிரோடு வைத்திருக்கிறது. ஆனால் மனத்தின் வெப்பம், கோபம், பொறாமை, துக்கம் உன் உயிரை மெதுவாக கொல்கிறது. வாழ்க்கையில் பலர் வெளிப்புற வெப்பத்திலிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறார்கள். ஏசி, விசிறி, நிழல் என்று. ஆனால் பாபாஜி சொல்கிறார், உண்மையான குளிர்ச்சி மன அமைதியில்தான் உள்ளது. நீ உன் மனத்தை அமைதியாக்கினால் எரியும் பாலைவனத்திலும் பனிச்சிலிர்ப்பு உணர்வாய். அவர் மேலும் சொன்னார், உடலில் வரும் வெப்பம் இயற்கையின் சட்டம். ஆனால் மனத்தில் உருவாகும் வெப்பம் அறியாமையின் விளைவு. அந்த அறியாமை நீங்கும் போது நீ வெப்பத்தை அல்ல, சக்தியை உணர்வாய். அதனால் பாபாஜியின் வழி வெப்பத்தை வெல்ல வேண்டியதில்லை, அதை உணர்ந்து அதில் அமைதியை காண வேண்டும். வெப்பம் வந்தால் தியானம் செய், ஆழ்ந்த மூச்சு எடு. உன் உள்ளத்தில் பாபாஜியின் ஓம் குரு பாபாஜி நமஹா எனும் ஜபம் ஒலிக்கட்டும். அப்போது வெளிப்புற வெப்பமோ மன வெப்பமோ உன்னை தீண்டாது. Mahavatar Babaji அடிமை, நம்மை துன்புறுத்துபவர்கள், இழிவாக நடப்பவர்கள் பற்றி சொன்ன போதனை ஆன்மீக ரீதியாக மிக ஆழமானது. அவர் கூறுகிறார், உன்னை காயப்படுத்துபவன் உன் எதிரி அல்ல, அவர் உன் கர்மத்தை குறைக்கும் கருவி. பாபாஜி விளக்கினார், அடிமை உன் வாழ்க்கையில் வந்தது தண்டனைக்காக அல்ல, உன் அகந்தையை ஒழிக்க தெய்வம் அனுப்பியது. அவர் சொன்னார், அவனை வெறுக்காதே, அவன் மூலம் உன் சகிப்புத்தன்மை, பொறுமை, தன்னடக்கம் வளர்கிறது. பாபாஜி மேலும் கூறினார், ஒருவர் உன்னை அடித்து இழிவுபடுத்தினால் நீ கோபப்படாமல் அமைதியாக இரு. அந்த அமைதியில் கடவுள் உன்னுடன் பேசுவார். அவர் சொல்லும் வழி, அடிமை மீது கருணையுடன் இரு. அவனுக்கு தேவையானது உன் பதில் அல்ல, உன் பிரார்த்தனை. அதனால் பாபாஜியின் போதனை என்னவெனில், உன்னை காயப்படுத்துபவரை மன்னிப்பது உன் ஆன்மாவை விடுவிப்பதற்கான முதற் சடங்காகும். Mahavatar Babaji கூறியது, ஆத்மா அழிவதில்லை, அது பிறப்பும் இறப்பும் கடந்த தெய்வீக தீப்பொறி. அவர் விளக்கினார், மனித உடல் மாறும், மனம் அலைபாயும், ஆனால் ஆத்மா என்றும் நிலையற்றது அல்ல. அது பரம பிரம்மத்தின் ஒரு சிறு ஒளி. பாபாஜி சொன்னார், நீ உடல் அல்ல, நீ ஆத்மா என்பதை உணர்ந்த தருணம் அதுவே விடுதலையின் துவக்கம். அவர் மேலும் கூறினார், ஆத்மா அமைதியை தேடுவதில்லை, அது அமைதியே. நம்மால் செய்ய வேண்டியது மனத்தின் திரையை அகற்றி அந்த ஒளியை காண்பதே. தியானம் அதற்கான வழி.
பாபாஜியின் வார்த்தைகள், ஆத்மா யாருடையது அல்ல, அது தெய்வத்தின் மூச்சு. Mahavatar Babaji கவலை பற்றி அளித்த போதனை ஆழமான ஆன்மீக ஒளியால் நிரம்பியுள்ளது. அவர் சொன்னார், கவலை என்பது கடவுளில் நம்பிக்கை குறைவின் அடையாளம். நாம் நாள்தோறும் வாழ்க்கையில் சிறிய விஷயங்களுக்கு கூட கவலைப்படுகிறோம். பணம், உடல், உறவு, எதிர்காலம். ஆனால் பாபாஜி கூறுகிறார், உண்மையில் கவலைக்கு காரணம் வெளியில் இல்லை, அது உன் மனத்தில் உருவான மாயையின் நிழல். அவர் மேலும் சொன்னார், நீ கடவுளிடம் முழுமையாக ஒப்படைத்தால் உனக்கு கவலை வராது. ஏனெனில் கவலைக்கு பதில் அருள் வரும். பாபாஜி தியானத்தின் வழியாக மனத்தை அமைதியாக்க சொல்லுகிறார். மனம் கவலைப்படும் பொழுது ஆழ்ந்த மூச்சு எடுத்து ஓம் குரு பாபாஜி நமஹா எனும் மந்திரத்தை உச்சரிக்கும்போது மனம் சாந்தியடையும். அவரது அருள் சொல், கவலை வரும்போது நினைவு கொள், கடவுள் உன் பக்கம் இருக்கிறார். உன்னை விட அவருக்கு உன் நலன் மேலானது. அதனால் கவலை என்பது உண்மையில் ஆன்மீக விழிப்பு பெறும் அழைப்பு. அதை எதிர்த்து போராட வேண்டாம், அதை கடந்து உயர் நிலையடையுங்கள். அன்புடையீர், இன்றைய ஆன்மீக பயணத்தில் நாம் பேசப்போவது Mahavatar Babaji கூறிய மனைவி பற்றிய தெய்வீக உண்மை. பலர் நினைப்பது போல திருமணம் என்பது உடலின் உறவு அல்ல, அது ஆன்மாவுக்கும் ஆன்மாவுக்கும் இடையிலான புனிதமான இணைப்பு. பாபாஜி சொல்கிறார், மனைவி என்பது உன் கர்ம பயணத்தில் உனக்கு துணை நிற்கும் ஒரு சக்தி. அவள் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறாள், உன் உள்ளிருக்கும் தெய்வத்தை உனக்கே காட்டுவதற்காக. நாம் பெரும்பாலும் வாழ்க்கையின் சிக்கல்களில் மனைவியை குற்றம் சொல்லிவிடுகிறோம். ஆனால் பாபாஜி சொல்கிறார், அவள் உன் எதிரி அல்ல, அவள் உன் பிரதிபலிப்பு. அவள் காட்டும் கோபம், சினம், துன்பம் எல்லாம் உன் உள்ளே இருக்கும் அசுத்தங்களின் பிரதிபலிப்பே. நீ அவளை குற்றம் சொல்லும் முன் உன் உள்ளத்தை பார். பாபாஜி மேலும் கூறுகிறார், மனைவி உன் வாழ்க்கையின் குருவாக இருக்க முடியும். அவள் உன்னை துன்பம் மூலம் தெய்வம் நோக்கி தள்ளுகிறாள். அவளின் அமைதி உனக்கு தியானம் கற்றுத்தரும். அவளின் அன்பு உனக்கு பரிபூரணத்தை காட்டும். அவளின் பொறுமை உனக்கு கடவுளின் பொறுமையை கற்றுத்தரும். ஒருமுறை பாபாஜியிடம் ஒருவர் கேட்டார், பாபாஜி, ஏன் சில மனைவிகள் எப்போதும் கோபம் கொண்டவர்களாக இருப்பார்கள்? பாபாஜி சிரித்தார். அவர் சொன்னார், அவள் உன் உள்ளே இருக்கும் அகந்தையை உருக்க வருகிறாள். உன்னை அடக்கி வைத்திருக்கும் ஈகோவுக்கு எதிராக அவள்தான் உன் முதல் ஆசிரியர். அந்த ஒரு வாக்கியம் வாழ்க்கையையே மாற்றும் சக்தி கொண்டது. நீ அவளை மாற்ற முயலாதே, அவளை ஏற்றுக்கொள். அவளின் மூலம் கடவுளின் வடிவத்தைப் பார். பாபாஜி கூறும் இன்னொரு அரிய உண்மை, மனைவி உன் வீட்டில் இருக்கும் சக்தி வடிவம். அவளை அவமதிப்பது அந்த வீட்டின் தெய்வ சக்தியை குறைப்பது. அவளை தெய்வமாக மதித்தால் அந்த இல்லம் கோயிலாக மாறும். அவளை குறை கூறினால் அந்த இல்லம் சோகமாகும். மனைவி உனது பரிசோதனை. அவளின் மூலம் நீ கர்மத்தை நீக்கிக் கொள்கிறாய். அவள் உன்னுடன் நின்று உன்னை தாண்டி உன் ஆன்மாவை நோக்கி நடத்துகிறாள். பாபாஜி இறுதியில் சொல்கிறார், மனைவியை நேசிப்பது கடவுளை நேசிப்பதற்கு சமம். ஏனெனில் அவள் காதலின் வடிவம். அன்பு என்றால் அதுவே பரமன். அன்பு இருக்கின்ற இடத்தில் தெய்வம் இருக்கிறது. அன்பு இல்லாத இடத்தில் எந்த தியானமும் பலிக்காது. ஆகையால் மனைவியை ஒரு மனிதராக அல்ல, ஒரு தெய்வ வடிவமாக பார். அவள் உன் வாழ்க்கையின் பிரதிபலிப்பு, உன் ஆன்மாவின் சாட்சி, உன் கர்ம பயணத்தின் துணைவி. மனைவியை மரியாதை செய், அவளுக்கு நன்றி சொல். அவளின் வழியே கடவுளை காண்பாய். அன்பே ஆன்மாவின் மொழி. மனைவி அந்த அன்பின் திருவுருவம். மகாவதார் பாபாஜியின் இந்த தெய்வீக போதனை உங்களுக்கு அமைதி, அன்பு, ஆன்மீக விழிப்புணர்வு தரட்டும். Mahavatar Babaji கூறினார், பொறுமை இல்லாமல் யாரும் பரம ஞானத்தை அடைய முடியாது. அவர் விளக்கினார், பொறுமை என்பது பலவீனத்தின் அறிகுறி அல்ல, அது மனத்தின் ஆழ்ந்த வலிமையின் வெளிப்பாடு. உலகம் உன்னை சோதிக்கும், மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் பொறுமை கொண்டவன் தன் பாதையை இழக்க மாட்டான். பாபாஜி கூறினார், அவசரப்படுவோர் அனுபவத்தை இழக்கிறார்கள். பொறுமையோ கர்மத்தின் குரலை கேட்க உதவுகிறது. அவர் மேலும் சொன்னார், ஒரு விதை பூமியில் புதைக்கப்பட்ட பிறகு உடனே மரமாக மாறாது. அதுபோல் உன் முயற்சி உடனே பலன் தராது. ஆனால் நீ நம்பிக்கையுடன் பொறுமை கொள்வாய் என்றால் இறைவன் உனக்கு சரியான நேரத்தில் அனைத்தையும் அளிப்பான். பொறுமை என்பது தெய்வத்தோடு ஒத்திசைவில் இருக்கும் நிலை என்றார் பாபாஜி. பொறுமை கற்றவன் கோபத்தையும் பயத்தையும் வென்றவனாகிறான். அவன் மனம் குளிர்ந்த ஏரியாக மாறும். அதில் பரமனின் பிரதிபலிப்பு தெளிவாக தெரியும். பகுதி 37. பாபாஜியின் போதனை. அன்பே ஆன்மாவின் உண்மையான வடிவம். Mahavatar Babaji சொன்னார், அன்பு என்பது மனிதன் செய்யும் ஒரு செயல் அல்ல, அது அவன் இருப்பதின் அடிப்படையான சக்தி. அவர் விளக்குகிறார், நாம் பிறரை நேசிக்கிறோம் என நினைப்பது உண்மையில் நமது ஆன்மாவின் வெளிப்பாடே. நம் உள்ளே இருக்கும் தெய்வீக ஒளி பிறர் உள்ளே இருக்கும் அதே ஒளியை அறிந்து அன்பு எனும் உணர்வாக வெளிப்படுகிறது. அன்பை அளப்பதற்கோ நிபந்தனைகள் வைப்பதற்கோ தேவையில்லை. பாபாஜி சொன்னார், அன்பு நிபந்தனையற்றதாய் இருந்தால் அது கடவுளின் வடிவமாகும். அவர் மேலும் கூறினார், அன்பு பேசாமல் உணரப்படுவதுதான் உயர்ந்த தியானம். அன்பு உள்ள இடத்தில் பயமில்லை. அன்பு இருக்கின்ற இடத்தில் வெறுப்பு, சுயநலம், பொறாமை எல்லாம் கரைகின்றன.
பாபாஜியின் போதனை: நீ உன்னை நேசிக்க கற்றுக்கொள், அப்போது உலகமெல்லாம் உன்னை நேசிக்கும். ஏனெனில் நீயே அந்த உலகத்தின் ஒளி. அவர் எச்சரிக்கிறார். அன்பில்லா ஆன்மீகம் உலர்ந்த மண்ணில் விதை போடுவது போல மலராது, மணம் இல்லாது. இறுதியில் பாபாஜி சொல்வது, அன்பு என்பது கடவுளின் மூச்சு. அதை உணர்ந்தால் நீயே தெய்வம். இந்த போதனையின் மூலமாக பாபாஜி சொல்வது, ஆன்மீகத்தின் சாரம் அன்புதான். தியானம், யோகம், புனித கிரியைகள் அனைத்தும் அன்பின் வெளிப்பாடு ஆகவே இருக்க வேண்டும். உண்மையான ஆன்மீக வளர்ச்சி பிறரை மதிப்பதில், மன்னிப்பதில், பாசத்துடன் பேசுவதில்தான் வெளிப்படும். பகுதி 38. பாபாஜியின் போதனை. அமைதியே பரமஞானம். Mahavatar Babaji ஒரு முறை சொன்னார், அமைதி என்பது பேசாமை அல்ல, அது உள்ளத்தின் முழுமையான விழிப்புணர்வு. அவர் விளக்கினார், மனிதன் வெளியில் சத்தம் குறைத்தால் அவன் அமைதியடைவான் என்று நினைக்கிறான். ஆனால் உண்மையான அமைதி என்பது உள்ளத்தின் அலைகள் சமமாகும் போது உருவாகும் நிலை. அதாவது எண்ணங்கள், ஆசைகள், பயம் ஆகியவை தணியும் தருணம். பாபாஜி கூறினார், அமைதி என்பது பிரபஞ்சத்தின் மொழி. அமைதியில்தான் கடவுள் பேசுகிறார். அமைதியை உணர்ந்தவன் உலகத்தையே தாண்டியவன். அவர் மேலும் சொன்னார், நீ எந்த சூழலிலும் அமைதியாக இருந்தால் அந்த சூழலை விட நீ பெரியவன் என்பதை அது நிரூபிக்கும். மனிதன் எவ்வளவு தியானம் செய்தாலும் உள்ளே அமைதி இல்லாவிட்டால் அது முழுமையடையாது. பாபாஜியின் வழிகாட்டல், உள்ளத்தை அமைதியாக்குவது யோகாவின் முதல் படி. அமைதியின் பலன்கள்: 1. எண்ணங்கள் தெளிவாகும். 2. இதயம் மென்மையாகும். 3. உடல் ஆரோக்கியமாகும். 4. ஆன்மா தன்னுடைய வழியை அறியும். பாபாஜி சொன்னார், அமைதி என்பது தெய்வீக சக்தியின் வாசஸ்தலம். அந்த அமைதிக்குள் நுழைந்தால் நீயே அந்த சக்தியாக மாறுவாய். இறுதியில் அவர் கூறியது, பேசாதிர் என்பதல்ல என் உபதேசம், பேசுவதற்குள் அமைதி இருக்கட்டும் என்பதே என் போதனை. பகுதி 39. பாபாஜியின் போதனை. அன்பே இறைவனின் வடிவம். Mahavatar Babaji ஒருமுறை தம் சீடர்களிடம் கேட்டார், நீங்கள் இறைவனை எங்கே தேடுகிறீர்கள்? ஒருவர் சொன்னார், கோவிலில். மற்றொருவர் சொன்னார், தியானத்தில். பாபாஜி சிரித்தார். இறைவன் அன்பில்தான் இருக்கிறார் என்றார். அவர் விளக்கினார், அன்பு என்பது உயிரின் மூச்சு. அன்பின்றி செய்யும் எந்த தியானமும் வெறும் கற்பனை. அன்பு இல்லாத யோகம் வெறும் உடற்பயிற்சி. அன்பில்லாத வழிபாடு வெறும் வழக்கம். பாபாஜி சொன்னார், அன்பு என்பது தெய்வீக ஒளியின் வெளிப்பாடு. அன்பு கொண்ட மனிதன் எப்போதும் துன்பத்திலிருந்தும் தன்னை மீட்டுக் கொள்கிறான். அன்புதான் கர்மத்தின் சங்கிலியை உடைக்கும் திறவுகோல். அவர் தம் சீடர்களிடம் கூறினார், நீ ஒருவரை உண்மையாக நேசிக்கும் போது அந்த அன்பு இறைவனின் வடிவமாக மாறுகிறது.
அவர் மேலும் சொன்னார், அன்பு என்பது கண்ணீர் அல்ல, அது தைரியம். அன்பு என்பது பலவீனம் அல்ல, அது ஆன்ம வலிமை. பாபாஜியின் இறுதி உபதேசம் இந்த பகுதியில் இதுதான்: அன்பு செய், எந்த எதிர்பார்ப்புமின்றி. அன்பு கொடு, எந்த வரம்புமின்றி. அன்பில் நீ மறைந்தால் நீயே இறைவனாகிறாய். பாபாஜியின் போதனை: அமைதியே ஆத்மாவின் மொழி. Mahavatar Babaji தம் சீடர்களிடம் எப்போதும் சொல்வார், நீங்கள் பேசாமல் இருக்கும்போதுதான் உங்கள் ஆன்மா பேசத் தொடங்கும். அவர் விளக்கினார், அமைதி என்பது வெறும் சத்தமின்மை அல்ல, அது ஆன்மாவின் இசை. ஒரு நாள் ஒரு சீடன் கேட்டான், பாபாஜி, நாம் தினமும் ஜெபம் செய்கிறோம், மந்திரம் சொல்கிறோம், ஆனால் மன அமைதி கிடைக்கவில்லை. ஏன்? பாபாஜி சிரித்தார். நீ உன் மனத்துடன் பேசி வருகிறாய். ஆன்மாவுடன் பேச நீ அமைதியாக இருக்க வேண்டும். அவர் கூறினார், அமைதிதான் உண்மையான தியானம். அமைதியில்தான் தெய்வீக குரல் கேட்கிறது. அமைதி என்பது எந்த போராட்டத்திலும் வெற்றியை தரும் சக்தி. பாபாஜி மேலும் சொன்னார், உலகம் சத்தமாக பேசும்போது கூட நீ அமைதியுடன் இரு. அந்த அமைதி உன்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் காக்கும். அவர் கடைசியாக கூறிய உபதேசம், அமைதி ஒரு மருந்து அல்ல, அது ஆன்மாவின் இயல்பு. அமைதியை நேசிக்கும் மனிதன் இறைவனுடன் பேசுகிறான். Mahavatar Babaji வீட்டில் மரணம் நிகழும்போது பற்றி அளித்த போதனை மிக ஆழமான ஆன்மீக உண்மையை வெளிப்படுத்துகிறது. அவர் சொன்னார், மரணம் என்பது முடிவு அல்ல, அது புதிய விழிப்பு. அவர் விளக்கினார், உடல் என்பது ஆன்மாவின் ஆடையாகும். அந்த ஆடை பழுதாகியதும் ஆன்மா அதை விட்டு புதிய அனுபவத்திற்குச் செல்கிறது. அதனால் அழுகையோ பயமோ தேவையில்லை. பாபாஜி கூறுகிறார், ஒருவர் வீட்டில் மரணமடையும் போது அந்த இடம் புனிதமாகிறது. ஏனெனில் அந்த தருணத்தில் ஆன்மா கடவுளின் ஒளியில் ஒன்றாகிறது. அவர் மேலும் சொன்னார், அந்த நேரத்தில் செய்ய வேண்டியது ஒன்று, அமைதி. அழ வேண்டாம், குற்றம் சொல்ல வேண்டாம். அந்த ஆன்மாவை பிரார்த்தனையால் ஒளியின் பக்கம் அனுப்புங்கள். பாபாஜி பரிந்துரைத்த மந்திரம் ஓம் தத் சத் ஓம் குரு பாபாஜி நமஹா. அந்த மந்திரத்தை மனதில் ஜபித்தால் மரணத்தின் ஆற்றல் அமைதியாகி வீட்டில் தெய்வீக ஆற்றல் நிறையும். அவர் கூறினார், மரணம் பற்றி துக்கப்படுவது அறியாமை, அதனை தெய்வீக மாற்றம் என உணர்வது ஞானம். அதனால் பாபாஜியின் வழி மரணத்தை பயப்படாமல் அதை ஒளியின் வழித்தடமாக பாருங்கள். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.